புதுசா வந்த காட்டு ராஜா பக்கத்து காட்டுல இருந்து இந்த காட்டுக்கு யாரும் வந்து தண்ணி குடிக்க கூடாது, ஏன்னா இங்க வற்றாத ஜீவநதி இருக்கு, இது நமக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால வந்த விலங்குகளெல்லாம் மற்ற விலங்குகள் துரத்தி விட்டாங்க. பக்கத்து காட்டு ராஜாவுக்கு ஒரே வருத்தம். அந்த பிரஜைகள்லாம் சொன்னாங்க, கவலைப்படாதீங்க ராஜா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரியே நல்ல மழை பெய்ததுனால நீர்நிலைகள்லாம் நிரம்பிச்சு கோடை காலத்தை சமாளிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு முதல் காட்டுல இருந்து எல்லா விலங்குகளும் ஆபத்து அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்க காட்டுக்கு வந்தாங்க. மற்ற விலங்குகள் அந்த வந்த விலங்குகளை துரத்தி விட முயற்சித்தாலும் காட்டு ராஜா என்னன்னு கேட்கும்போது, அங்கே காட்டு தீ பரவுது, எங்களுக்கு பெரிய ஆபத்து நேரிடுது அப்படின்னு அந்த விலங்குகள் சொன்ன உடனே சிங்கராஜா அங்கே இருந்த யானைகள் குரங்குகள் எல்லாத்தையும் அனுப்பி அங்கே தீயை அணைக்கிறதுக்கு உதவி செய்ய சொன்னார். சில நேரம் நம்ம எதிரிகளுக்கு நம்ம உதவி செய்யும் போது நம்ம உள்ள மகிழ்ச்சி அடையும், அவங்களும் தங்களுடைய தவறை உணர்வாங்க. கடவுள் நம்மளை அதிகமாகவும் ஆசீர்வதிப்பார்.